சாய்ந்தமருது ஜிம்மா பெரிய பள்ளிவாயல் பின்வீதியில் பொலிவோரியன் கிராமத்திலுள்ள கால்வாயில் பாய்ந்த காரில் பயணித்த மூவரும் பலியாகியுள்ளனர். இந்த சம்பவம் இன்று வியாழக்கிழமை இடம்பெற்றுள்ளது. கால்வாயில் வெள்ளம் கரை புரண்டோடியது. கால்வாய் அருகிலுள்ள பாதையில் பயணித்த வெசல் ரக சொகுசு கார் பாதையை விட்டு விலகி வெள்ளத்தில் பாய்ந்தது. அந்த காரில் பயணித்த மூவரும், ஒரு ஆண், ஒரு பெண், ஒரு சிறுமியும் மீட்கப்பட்டுள்ளனர். அவர்களில் சாய்ந்தமருதை சேர்ந்த சின்னலெப்பை சவூர்தீன் வயது 62, முகம்மது தம்பி தஸ்மை வயது 59, அவரது மனைவியும் முகமது ஜரீன் அசலா மஹ்விஸ் 6 வயது பேத்தி ஆகியோருமே காலமாகியுள்ளனர். கார் நீரில் முற்றாக மூழ்கியிருந்த நிலையில் அவர்களை காப்பாற்றுவதற்காக சுமார் 40 நிமிடங்களுக்கு மேலாக மீட்பு தொண்டர்கள் போராடியுள்ளார்கள். அப்போராட்ட மீட்புக்கு பின்னரே கார் கரையேற்றப்பட்டு காருக்குள் இருந்த மூவரும் ஆம்புலன்ஸ் மூலம் வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். சாய்ந்தமருது மாளிகைக்காடு பிரதேச ஜனாசா அமைப்புகள், கல்முனை சுழியோடிகள், மீட்பு படையினர், போலீசார், கடற்படையினர், பிரதேச செயலக அதிகாரிகள், கல்முனை மாநகர சபை ஊழியர்கள், பொதுநல அமைப்புகளை சேர்ந்தவர்கள் என பலரும் இந்த மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். சம்பவ இடத்திற்கு கல்முனை உதவி போலீஸ் அத்தியட்சகர் MK இப்னு அசார், சாய்ந்தமருது போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி SL Samsudeen, Sainthamaruthu பிரதேச செயலாளர் MM ஆசிக் போன்றோர்களும் விஜயம் செய்திருந்தனர். மேலதிக விசாரணைகளை சாய்ந்தமருது போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். காரில் இருந்து மீட்கப்பட்டவர்கள் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்த நிலையில் மூவரும் மரணமடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.